Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து இப்போது சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அதாவது வந்து கலந்தாய்வுகள் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு இந்த எலெக்ஷனுக்காக. இந்த நிலையில் வந்து சீமான் அவர்கள் தென்காசியில் திடீர்னு ஒரு பள்ளிகள் நுழைஞ்சிருக்காரு. அந்த பள்ளியெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு மாதிரி ஒன்று நடத்தியிருக்காரு. இது வந்து யார் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முதலமைச்சர் பண்ண வேண்டிய வேலை. அப்படி இல்லைன்னா ஒரு கல்வி துறை அமைச்சர் பண்ண வேண்டிய வேலை. இந்த அமைச்சர்கள்லாம் பண்ணாததுனால இப்போது இதை யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே போய் அந்த பிள்ளைகளுக்கு நோட்டு புஸ்தகம் கொடுத்து அந்த பிள்ளைகள் படிக்கணுன்றதுக்கான என்கரேஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்காரு சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் பேசுகிறத வந்து அந்த குழந்தைகள் அவ்வளோ அழகாக ரசிச்சிருக்காங்க. பயங்கரமாக பேசுகிறாரு இவர் அப்படின்னு. ஏன்னா வந்து சீமானோட அரசியல் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அரசியலை சீமான் அவர்கள் செஞ்சுட்டு வந்துருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில வந்து சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை செய்யும்போது உண்மையாகவே மிகப்பெரிய குழப்பம் வருது. யாரா சீமா, யாரா இந்த சிஎம் தமிழ்நாட்டுக்கு, சீமானா ஸ்டாலினா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் சீமான் அவர்கள் தான் பேசுகிறாரு. அதில் என்ன பிரச்சனை இருக்குது பிரச்சனை இல்லை அப்படின்றத தாண்டி சீமான் அவர்கள் ஃபஸ்ட்டு அந்த விஷயத்துக்கு குரல் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பயங்கரமாக வந்து எல்லாருமே குரல் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸ்டாலின் அவர்களே சீமான் அவர்கள் அந்த போராட்டத்துக்கு வந்துட்டு போயிட்டார் அப்படின்னு தெரிஞ்சா ஏ ஒரு ஆள் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிரச்சனையை முடிப்பார் பொழுது. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மிக சிறந்த ஒரு அரசியல்வாதியாக மாறியிருக்காரு. அவர் ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டார். அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் எப்படி இருந்தாருன்னு தெரியல. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் அவர் ஒரு அரசியல் தலைவராகவும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கியான ஒரு நபராக மாறியிருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த மாதிரி பள்ளிக்கெல்லாம் போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.